பிரபலங்கள் திரைத்துறை ஆன்மீக துறை அரசியல் துறை ஜாதி கட்சிகள் இந்த மாதிரி பல பிரபலங்கள் என்னை பார்க்கும் போது எல்லாரும் இன்மேறி அத்தனை பேரும் தனியா மீட் பண்ணாங்க தாக்குதலுக்கு பிறகு நீங்க சிரிச்சிட்டு ஜாலியா மகிழ்ச்சியா இருக்கீங்க எப்ப பார்த்தாலும் நிம்மதியா இருக்கீங்களே இந்த ஒரு எளிய உண்மையை சொல்றேன் இருந்தது நம்மை நாமே விமர்சித்துக் கொண்டே இருந்தோம்மானால் இது சரியா பண்ணல அது சரியா பண்ணல இது நாசமா போச்சு அது நாசமா போச்சு நான் தொட்ட அவ்வளவுதான் அப்படின்னு நம்மை நாமே விமர்சித்துக் கொண்டே இருந்தோம் ஆனால் வெளியில இருந்து ஒருத்தர் விமர்சனம் வச்ச உடனே அது பளிச்சின்னு வளிச்சி குலாப்ஸ் ஆயிடும் பாத்தியா அவனே சொல்லிட்டான் அதாவது வெளியில இருந்து வர்ற அம்பு எதுவுமே உங்களை தைக்க முடியாது ஐயா உள்ள ஏற்கனவே காயம் தயாராயிருந்தா மட்டும்தான் அந்த அம்பை அத அட்டக் பண்ணுங்க அம்பு உள்ள கூட வர வேண்டாம் யாய் அம்பை கிட்ட அவங்க சொன்னா போதும் தெரிஞ்சவொடனே போட்டு வாத்து மடையிற்கு இப்படிங்களா வாத்து ஒண்ணு பண்ணுவாங்கய்யா நிறைய வாத்துங்க பாக் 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 பேக் பாக்கு சுட்டியே இருக்கும்போது அந்த வாத்துங்க தச மாதிரி போச்சுன்னா அந்த வாத்து ஒட்டவர் ஒண்ணே ஒண்ணு தான் ஒரு ரப்பர் தோட்டா துப்பாக்கி வச்சிருப்பாரு அது ஆராசத்துக்கு ஒன்னு சுடுவார் அவ்வளவுதான் எல்லா வாத்து தன்னை சுட்டாங்க நினைச்சு படுத்துரும் பக்கம் படுத்துரும் தான் வாத்து மடையன்னு சொல்றது